ஹலோ ஹலோ சொல்லுங்க அதான் தன்ராஜ் பேசுறேன் கொளத்தூர்ல இருந்து யாரு தன்ராஜ் பேசுறேன் கொளத்தூர்ல ஆ என்னங்க நானும் திமுக இருக்கட்டும் நேரில் வா நேரில் வருவா நான் வேற என்ன மகேஷன் கூட வேற யார் கூட வேணா என்ன நீ போன்ல பேசுனா பேசிருந்தம்மா என் பேச கூட ஏன் நேரில் வா ஏன் போன்ல பேசுனா பேச கூட இந்த நம்பரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்

யோ வத்தா மயில் தான் உனக்கு யோ வத்தா உங்க அண்ணன் மரியாதை கொடுத்தா நீ எத்தனை போனா